அமைச்சர் துரைமுருகன் பகுதி மாநகராட்சியில் கடந்த மூன்றாண்டுகளுக்கு மேலாக நிதி ஒதுக்கீடு செய்யாமல் பணிகள் புறக்கணிக்கப்படுவதாக கூறி திமுக மாமன்ற உறுப்பினர்கள் 13 பேர் வெளிநடப்பு செய்தனர். வேலூர் மாநகராட்சியில் சாதாரண கூட்டம் Mayor Sujatha தலைமையில் நடைபெற்றது. இதில் துணை மேயர் சுனில் மற்றும் அரசு அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள் 53 பேர் கலந்து கொண்டனர். கூட்டம் துவங்கியவுடன் துணை மேயர் சுனில், ஒன்றாவது மண்டலத்தில் எந்த பணிகளும் சரியாக நடைபெறவில்லை. கடந்த மூன்றாண்டுகளுக்கு மேலாக ஒன்றாவது மண்டலத்தில் காட்பாடி பகுதியில் பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. பள்ளிகளுக்கு உபகரணங்கள், புத்தகங்கள், செய்தித்தாள் விநியோகம் என அனைத்திலும் புறக்கணிக்கப்படுகிறது. பலமுறை எடுத்து சொல்லியும் அதிகாரிகளும் மேயரும் கண்டுகொள்ளவில்லை. இன்று கொண்டு வரப்பட்ட 98 தீர்மானங்களில் காட்பாடி பகுதிக்கு எந்த நன்மையும் இல்லை. எனவே ஒன்றாவது மண்டலம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதால் இக்கூட்டத்தில் பங்கேற்று எந்த பயனும் இல்லை என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு திமுகவின் 13 மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக துணை மேயர் சுனில் தலைமையில் வெளிநடப்பு செய்தனர். இதே காரணத்தை கூறி பாமக மாமன்ற உறுப்பினர் பாபி கதிரவனும் வெளிநடப்பு செய்தார். இதனால் திமுக மேயரை கண்டித்து திமுக மாமன்ற உறுப்பினர்களே, அதுவும் அமைச்சர் தொகுதிக்குட்பட்ட மாமன்ற உறுப்பினர்களே மன்றத்தை புறக்கணித்து தமிழக முதல்வருக்கு புகார் கடிதம் அனுப்பியுள்ளனர்.